வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது கிராமமும் கிராமத்து மண் வாசனையும். கிராமம் என்று சொன்னாலே இயற்கை வளங்கள் அதிகமாக காணப்படும். இப்படிப்பட்ட கிராமத்தில் வாழ்வது ஒரு பொக்கிஷம். ஏனென்றால் இயற்கை வளங்கள் அதிகமாக இருக்கும் சூழலில் இயற்கை காற்றை சுவாசிப்போம், மக்களை அதிகமாக நேசிப்போம், விலங்குகளின் மீது தனிப்பட்ட பாசத்தை காட்டுவோம். பொதுவாகவே சொல்லப்போனால் கிராமங்களில் மக்கள் அதிகாலையில் விடியற்காலை 3-4 மணி அளவில் எந்திரிச்சு அவரவர் வேலைக்கு செல்வார்கள். கிராமங்களை பொறுத்த வரைக்கும் அதிகமாக விவசாயம் செய்வார்கள். நெற்பயிர்கள் வைப்பது, கத்திரிக்காய் தோட்டம், வெண்டைக்காய் தோட்டம், மிளகாய் தோட்டம்னு பச்சை பசேல்னு காணப்படும் கிராமம். அழகு நிறைந்த கிராமம், அற்புதமான கிராமம், காண கிடைக்காத பொக்கிஷம்னு கூட சொல்லலாம் இந்த கிராமத்தை. அப்படிப்பட்ட கிராமத்தில் விவசாயி காலம் காலமாக அவர்கள் முன்னோர்கள் பயிரிட்டு வந்த அதே தொழிலை நானும் செய்வேன் என்று உறுதியாக பயிரிட்டு கொண்டு வந்திருந்தார். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் மழை வெயில் பார்க்காமல் அயராது உழைக்கும் அற்புதமான கூட்டம். ஊருக்கு மட்டுமல்ல உலகத்துக்கே சாப்பாடு போட்ட விவசாயிக்கு ஒரு நாள் அரசாங்கத்திலிருந்து ஓலை வந்தது. அதில் என்ன எழுதியிருந்தது என்றால், உங்களுடைய விளைநிலங்கள் பறிக்கப்பட போகின்றன என்று எழுதியிருந்தது. ஊருக்கே சாப்பாடு போட்ட விவசாயிக்கு ஏன் இப்படி இந்த நிலைமை? இதற்கு முன்னாடி இந்த அரசாங்கம் ஏரிகளை வளைத்து அதில் வீடுகளை கட்டி கொடுத்து மக்களை அவல நிலைக்கு கொண்டு வந்து விட்டனர். பல கிணறுகள் மூடப்பட்டன, பல குளம் குட்டைகள் காணாமல் போயின. இப்போது பச்சை பசேல் என்று விளைந்திருக்கும் விளைநிலங்களையும் பறிக்க வந்துவிட்டனர் இந்த அரசாங்க ஊழியர்கள். நவீன தொழிற்சாலைகளை கட்டுவதற்காக அரசாங்கம் போடும் திட்டம். இப்படியே ஒவ்வொரு நிலமாக அரசாங்கம் ஆக்கிரமித்துக் கொண்டே போனால் சாப்பாட்டுக்கு ரொம்பவே கஷ்டம். இப்படிப்பட்ட நிலைமை மட்டும் தமிழ்நாட்டிற்கு வரக்கூடாது என்பதற்காக அந்த விவசாயி பக்கம் பக்கத்தில் உள்ள ஒவ்வொரு கிராமமாக சென்று ஒவ்வொரு விவசாயிகளையும் சந்தித்து அரசாங்கத்திற்கு எதிராக போராட்டம் ஒன்றை நடத்தி வந்தார். அதுவரைக்கும் அவரது சொந்த நிலத்தில் கூட அவரால் சொந்தமாக பயிர் வைக்க முடியாத நிலைமை வந்துவிட்டது இந்த அரசாங்க அரசியல்வாதிகளால். இருந்தாலும் அந்த விவசாயி அவரது முயற்சியை ஒருபோதும் கைவிடவில்லை. விவசாயம் செய்வது கஷ்டமாகவே இருந்தாலும் ஒவ்வொரு விவசாயியும் ஏரோட்டி நாற்று விட்டு நடவு நட்டு களை பறித்து விளைநிலங்களை அறுவடை செய்யும் போது அந்த நெற்களை கையில் எடுக்கும் போது அந்த கஷ்டமெல்லாம் தூள் தூளாக பறந்து போகும். ஏனென்றால் நம்மளால் முடிந்தவரை 4 பேருக்கு சாப்பாடு போட போறோம் என்ற அந்த சந்தோஷம் ஒன்றே போதும் ஒவ்வொரு விவசாயிகளுக்கும். தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்து வந்த விவசாயிகளுக்கு சாப்பாட்டுக்கே கஷ்டம் வந்தது. அந்த கிராமத்து பொதுமக்கள் அனைவரும் விவசாயத்தை மட்டுமே நம்பி வாழ்ந்து கொண்டிருந்த மக்கள். 100 நாட்களுக்கும் மேல் போராட்டம் நடத்தியும் போராட்டம் ஒரு முடிவுக்கே வரவில்லை. அடுத்து என்ன செய்வது என்று ஒவ்வொரு விவசாயியும் பலவிதமாக யோசிக்க ஆரம்பித்தனர். விவசாயிகளின் அவல நிலையை பார்த்து இதுதான் சரியான நேரம், சந்தர்ப்பம் கிடைத்துவிட்டது, இப்போதுதான் நாம் அரசாங்க அதிகாரிகள், நவீன தொழிற்சாலை நிர்வாகிகள் கிரிமினல் தனமாக யோசித்து மக்களை திசை திருப்ப பார்த்தனர். அரசாங்க அதிகாரிகளும் நவீன தொழிற்சாலை நிர்வாகிகளும் ஒன்று சேர்ந்து கிரிமினல் தனமான புது திட்டத்தை விவசாயிகளுக்கு அறிமுகப்படுத்தினர். அந்த திட்டத்தின்படி உங்களது விளை நிலங்களுக்கு 2 மடங்காக பணத்தை கொடுக்கிறோம் என்று சொல்ல ஒவ்வொரு விவசாயிகளின் கஷ்டம் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வந்ததால் அதிகாரிகளின் கேள்விகளுக்கு செவிசாய்த்தனர் அந்த கஷ்டத்தில் இருக்கும் ஒரு சில விவசாயிகள். ஆனால் போராட்டத்தை ஆரம்பித்த அந்த முதல் விவசாயி ஒருபோதும் அவர்களுக்கு செவிசாய்க்கவில்லை, பணத்தையும் வாங்கவில்லை. எனது குறிக்கோள், எனது கொள்கை எப்போதும் என்னுடைய விவசாய நிலம்தான் என்று ஆக்ரோஷமாக அரசாங்க அதிகாரிகளையும் நவீன தொழிற்சாலை நிர்வாகிகளையும் எதிர்த்து ஒருபோதும் நான் உங்களுக்கு பணிய மாட்டேன், என்னுடைய விவசாய நிலத்தையும் விட்டுக் கொடுக்க மாட்டேன் என்று கர்ஜித்தார். அடுத்து வரும் நாட்களில் அவர்கள் வாங்கிய விளைநிலங்களில் அடிக்கல் நாட்டினர் தொழிற்சாலை நிர்வாகிகள். அடுத்து அந்த ஒரு விவசாயி மட்டும் தனியாக, தனி மரமாக, தனி ஒரு மனிதனாக போராட்டத்தை கைவிடாமல் நடத்தி வந்தார். நீண்ட கால போராட்டத்திற்கு பிறகு ஒரு வழியாக அந்த கிராமத்திற்கு நேர்மையான அதிகாரியை நியமித்தது அரசாங்கம். அந்த ஒரு நேர்மையான அதிகாரி அந்த கிராமத்தில் கால் எடுத்து வைத்த நாள். அதுவரைக்கும் அந்த ஊரில் மழை பெய்யாத வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. அந்த நேர்மையான அதிகாரி ஊருக்குள் நடந்து வர கூடவே மழையும் பெய்தது. மழை பெய்ய மண் வாசனை உருவானது. இந்த இயற்கை சூழலில் அந்த கிராமம் செழிக்க ஆரம்பிக்க போகுதென்று அப்போது தெரியாது அந்த ஊர் மக்களுக்கு. எல்லோரும் அந்த அதிகாரிகளை பார்த்து கண்டபடி திட்டினர். அதிகாரி என்றாலே தவறானவர்கள் என்று அவரது நோக்கமாக இருந்தது. அந்த நேர்மையான அதிகாரி ஊருக்குள் வந்தபோது கோவிலுக்கும் செல்லவில்லை, அவரது அலுவலகத்திற்கும் செல்லவில்லை. இத்தனை நாட்களாக போராடி கொண்டிருக்கும் அந்த விவசாயியை பார்ப்பதுதான் எனது நோக்கம் என்று முதன் முதலாக அந்த போராட்டம் நடத்திய விவசாயியை பார்த்து சந்தித்து அவரது குறை நிறைகளை கேட்டறிந்தார் அந்த நேர்மையான அதிகாரி. நானும் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவன்தான், விவசாய குடும்பத்தில் பிறந்தவன்தான், விளைநிலங்களின் சேற்றில் இறங்கி ஏரோட்டி இருக்கிறேன் என்று அந்த விவசாயியிடம் தனது சுக துக்கங்களை பகிர்ந்து கொண்டார் அந்த நேர்மையான அதிகாரி. உங்களுக்காக எப்போதும் நான் துணை நிற்பேன், உங்கள் போராட்டத்திற்கு ஒரு நல்ல முடிவை தேடிக் கொடுப்பேன் என்று அந்த நேர்மையான அதிகாரி அந்த விவசாயியிடம் சொல்ல அந்த விவசாயிக்கோ ஆனந்த கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. அதற்கடுத்து நவீன தொழிற்சாலை நிர்வாகிகள் இந்த நேர்மையான அதிகாரியை நம் கட்டுக்குள் எப்படி கொண்டு வருவது என்று பலவிதமாக யோசித்து பணத்தை கொட்டி கொட்டி கொடுத்தனர். அதற்கெல்லாம் அவர் வசப்படவே இல்லை. ஒரு விவசாயியோட கஷ்டம் இன்னொரு விவசாயிக்கு தான் தெரியும் என்று அந்த விவசாயியுடன் துணை நின்றார் அந்த நேர்மையான அதிகாரி. அடுத்தடுத்து பல கிராமங்களில் பல ஊர்களில் இருந்து ஒவ்வொரு விவசாயியாக அந்த ஊருக்கு வந்து அந்த நேர்மையான அதிகாரியுடன் ஒரு பக்கமும் அந்த விவசாயியுடன் ஒரு பக்கமும் துணை நின்றார்கள். விவசாயம் என்பது காப்பாற்றப்பட வேண்டிய தொழில். தொழில் மட்டும் அல்ல, அது மற்றவர்களுக்கு செய்யும் சேவை என்றே சொல்லலாம். உங்களுக்கு விவசாயம் பிடிக்கும் என்றால் விவசாயம் காப்போம் என்று கமெண்டில் பதிவிடுங்கள்.